மக்களுடைய வரிப்பணத்தில் வாழ்ந்து சொகுசு கண்டவர்களாகவே முன்னைய ஆலோசகர்கள் இருக்கின்றார்கள் என்பது தெரியும். கௌரவ பிரதி உறுப்பினர் அவர்களே, சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கு, அதாவது லைப்ரரி கமிஷனுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவை பலப்படுத்துகின்ற, அந்த ஆணைக்குழுவை சுயாதீனமாக செயல்படுகின்ற செயற்பாட்டுக்கு நாங்கள் ஆதரவளித்திருக்கின்றோமே தவிர அதை இல்லாது ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. மனித உரிமை ஆணைக்குழு மனித உரிமை ஆணைக்குழு இந்த நாட்களில் கூடுதலாக பேசப்படுகின்ற ஒரு நிறுவனமாகும். ஏனென்றால் அண்மையிலும் கூட எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வெளிநாடுகள் சென்று இது சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது அது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள் இன்றைக்கு கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த மனித உரிமை ஆணைக்குழுவையும் நாங்கள் செயலிழக்க செய்ய போவதாக அல்லது இதற்கு அரசியல் தலையீடு செய்ய போவதாகவும் அதுக்கு இருக்கின்ற ஆணையாளரை நியமிப்பதிலும் கூட அரசியல் தலையீடு இருப்பதாகவும் கூறப்பட்டு அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் அதற்கு ஒதுக்கியிருந்த நிதி எடுத்துக்கொண்டால் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மில்லியன் ரூபாவாகும். நாங்கள் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் அதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த இந்த அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவை மேலும் பலப்படுத்துகின்ற, அவர்களுடைய சுயாதீனத்தை பாதுகாக்கின்ற நடவடிக்கையை கூடுதலாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு அண்மை காலங்களில் கூடுதலாக இந்த போலீஸ் ஆணைக்குழுவின் மூலமாக இன்றைக்கு போலீசாரிடம் பல்வேறு இடமாற்றங்கள் நிகழ்கின்றது. இடமாற்றங்கள் நிகழ்கின்ற பொழுது இது எல்லாமே ஒரு தப்பரத்தின் மட்டும் இதெல்லாம் இதெல்லாமே அரசியல் தலையீட்டின் கீழ் அல்லது இந்த நாட்டில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.